Sekar Babu யாருக்கு வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறீங்க? இந்து அறநிலைத்துறைங்கிறது வந்து என்ன என்ன வேலை பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பக்தர்களுக்கு வேலை பார்க்குறாங்களா? கிடையாது. அவங்களுக்கு வேற ஒரு அஜெண்டா. கேட்டால் திராவிட மாடல்மாங்க. அந்த மாடல் என்னன்னு எனக்கு புரியல இன்னைக்கு வரையும்.
கொடிமரமே அப்படி ஒன்று கிடையாது அப்படின்றதையும் அவரும் பதிவு பண்ணியிருக்காரு.
அதாவது
அது ஒரு சிலர் நியாயப்படுத்தியும் அது பேசுகிறாங்க, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த பார்க்குறாங்க.
என்ன நியாயம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க?
இல்லை, கொடிமரமே அப்படி அங்கே கிடையாது கோவிலில்.
சுகி சிவத்துக்கு ஆன்மீகத்தை பற்றி புரிதலே கிடையாதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுங்க. அவர் ஒரு இதுக்கு பேச போனாருங்க, மக்களை துரத்தி அடித்து வெளியில் அனுப்பிச்சாங்க. கோவில் கும்பாபிஷேகத்தை நீங்கள் ஆகம விதிப்படி செய்யலாமா, தமிழ் முறைப்படி செய்யலாமான்னு ஒரு அறநிலைத்துறை கூட்டம் போடுறாங்க திருநெல்வேலியில். அதுக்கு இவர் போய் பேச போனார். இவர் வாயே திறக்க விடலையே மக்கள்னா, பொதுமக்கள் அடித்து எல்லாரையும் வெளியில துரத்தி விட்டாங்கல்ல இவரை.
இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அவரை வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் தானே பார்த்துட்டு இருக்காங்க.
திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அவர் ஒரு வாய் வியாபாரிங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்டமாக பேசுறதுக்காக காசு கொடுத்து அப்பாயின்ட் பண்ணப்பட்ட திமுகவை சேர்ந்த ஒரு நபர் அவர், அவ்வளவுதான்.
பழனி கோவிலில் வந்து காலாவதியான பஞ்சாமிர்தங்கள்லாம் விற்கப்படுது அப்படின்னு.
ஐயோ ஏங்க கேட்குறீங்க? இப்போதான் ஒரு வாரத்துக்கு முன்னால் அதே பண்ணானுங்க. திருப்பி அதுக்கு போய் போராட்டம் பண்ணி அதை போய் சொல்லி ஆகணும்னு எல்லாம் எடுத்தாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பழனி கோவில் வந்து இப்போது தொடர்ச்சியாக சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, கொடிமரத்தை தாண்டி மாற்று மதத்தினருக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க முதல் கட்டமாக?
இது இன்னைக்கு நேற்று நடந்த விஷயம் கிடையாது. டெம்பிள் என்ட்ரி ஆக்ட் 1947 சொல்லியிருக்கு, அந்தந்த மத வழிபாடு பண்ணுறவங்க தான் அங்கே உள்ளே போகணும், அவங்களுக்கு தான் அந்த முறைகள் தெரியும், வழிபாட்டு முறை என்னன்னு தெரியுங்கிறத மனசில் வச்சு போட்டு அந்த டெம்பிள் என்ட்ரி ஆக்ட்னு அதில் என்ன சொல்லியிருக்கு, நான் Hindus are not allowed. அது அர்த்த மண்டபத்துக்கு அப்புறம் அவங்கெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது. அது வரையும் வந்து எது வேணால் பார்க்கலாம். அந்த கர்ப்ப கிரகங்கிற இருக்கிற இடத்துல போய் பார்க்கல அதோட அந்த சுத்தபத்தமாக இருக்கணும், அதோட விஷயங்கள் வேறு. ஒவ்வொரு மதத்தினருக்கு தான் தெரியும் அதை எப்படி எப்படி போகணும்னு. இது நம்மளோடதுல மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் இஸ்லாமில் பார்த்தீங்கன்னா அங்கே சில இடங்களில் பெண்கள் அலோவ் பண்ணுவாங்க, சில இடங்களில் பெண்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க கோயிலில் சில வழிமுறைகள் இருக்குது. அவங்க சமுதாய இதுலேயே சொல்கிறேன், மதத்திலே இருக்கவங்களுக்கே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கான வழிபாட்டு முறைகள் இருக்குது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. நம்மளோட கோவில்களை பொறுத்தவரையும் non Hindus are not allowed beyond the point of கொடிமரம் ஆறு அர்த்த மண்டபம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் மாற்று மதத்தினருக்கு அனுமதி.
யார் வேணால் வரலாம். ஏன்னா இப்போ ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வராங்கல்லங்க, வந்தவங்களாம் கோபுரங்களை பார்க்குறாங்க, நம்மளோட கலை நயத்தை பார்க்குறாங்க, இதெல்லாம் நடக்குது. ஸோ இப்போ இதில் இவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, இவங்களோட அஜெண்டாவே வந்து வழிபாட்டு முறையை நீங்கள் தெளிவாக பண்ண விடாமல் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மத மாற்றமாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். அது அப்படி வந்து இவங்க வந்து அதில் இந்த போர்டு இன்றைக்கி நேற்று இல்லை, பழனி கோவிலில் நீங்கள் சொல்கிற போர்டு வந்து நான் ஹிந்துஸ் are not அலவுடுங்கிற போர்டு வந்து இது பல ஆண்டுகளாக இருக்குது.
ஓகே. அலௌடு.
அந்த 47 அந்த ஆக்ட் வந்ததுக்கப்புறம் அதை ஸ்டாச்சுரியாக போர்டை போட்டாங்களா என்னென்னு எனக்கு தெரியல.
ஆனால் இங்கே இப்போ என்ன திட்டம்?
ரொம்ப நாள் ரொம்ப நாளாக அந்த போர்டு இருக்குது. இந்த போர்டை வந்து ஒரு பெயிண்ட் பண்ணுறதுக்காக கழட்டி கீழே வச்சாங்க. அப்புறம் மாற்றலை ஒரு 4 இஸ்லாமியர்கள் மேலே போனாங்க விஞ்சில் போய் அவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து சுற்றுலாத்தலம், நாங்களும் வருவோம்னாங்க. பழனி சுற்றுலாத்தலமாக இருக்கலாம், ஆனால் முருகன் கோவில் வந்து வழிபாட்டுத்தலம். ஸோ இதுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சுற்றுலாத்தலம்னு கோயிலை சொல்ல யாரும், பழனி ஊர் தான் சுற்றுலாத்தலம், கோவில் வந்து வழிபாட்டுத்தலம், அதுக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்குது, நம்ம அதை ஃபாலோ பண்ணுங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகே.
எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சோன்னா போட மாட்டோம் நாங்கள். ஆனால் இன்னைக்கு வரையும் அந்த போர்டை மாட்டல. அதுக்கப்புறம் நம்ம கோர்ட்டுக்கு போனோம், அதை கேட்டோம். இல்லை அவங்களும் சொல்லியிருக்காங்க கோர்ட்டில் முன்னால் இருந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணணும், நான் ஹிந்துஸ் are not allowed.
இல்லை, அதுக்கு அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, மேல்முறையீடு நாங்கள் போயிருக்கோம், தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை நாங்கள் எடுப்போம் அப்படின்றது.
இப்படி தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க வேற என்னங்க சொல்ல முடியும்? இதுக்கு இந்த தீர்ப்பை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம்னு சொல்லுவாங்களா? இதை செய்யக்கூடாதுன்னு துடிக்கிற ஒரு அமைச்சர் வந்து அதை சொல்லுவாரா? சேகர் பாபு யாருக்கு வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறீங்க? இந்து அறநிலைத்துறைங்கிறது வந்து என்ன என்ன வேலை பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பக்தர்களுக்கு வேலை பார்க்குறாங்களா? கிடையாது. அவங்களுக்கு வேற ஒரு அஜெண்டா. கேட்டால் திராவிட மாடல்மாங்க. அந்த மாடல் என்னன்னு எனக்கு புரியல இன்னைக்கு வரையும். அவங்க அந்த அஜெண்டாவுக்கு வேலை பார்க்கல. எங்க இன்டென்ஷனாக கழட்டி போட்ட போர்டை மாற்றுறதுக்கு நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம். அப்போ அதுக்கு தீர்ப்பு வருது மாற்றுன்னு சொல்லி, அப்போ அவர் மேல்முறையீடு போகிறது வந்து ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் கிடையாது. அவர் போய் தான் ஆவார், போவார், இதை கண்டிப்பாக நடக்க போகுது. அதில் வந்து இப்போ அடுத்தது இந்த போர்டு இங்கே வைக்கலாம், அங்கே வைக்கலாம், இது இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ சுகி சிவம் அவர்கள் அவர் ஒரு கருத்தை அவர் ஒன்று தனியாக சொல்லிக்கிட்டு இருக்காரு.
கோயிலில் வந்து கொடிமரமே அப்படி ஒன்று கிடையாது அப்படின்றதையும் அவரும் பதிவு பண்ணியிருக்காரு.
அதாவது
அது ஒரு சிலர் நியாயப்படுத்தியும் அது பேசுகிறாங்க, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த பார்க்குறாங்க.
என்ன நியாயம் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க?
இல்லை, கொடிமரமே அப்படி அங்கே கிடையாது கோவிலில்.
சுகி சிவத்துக்கு ஆன்மீகத்தை பற்றி புரிதலே கிடையாதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அவர் வந்து ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை திமுகவுக்கு தகுந்த மாதிரி ஒரு கலரை கொடுத்து பேசுறதுக்காக திமுக அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் அவர். அவர் ஒரு வாய் வியாபாரி, புரியுதுங்களா? அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அவர் எதையோ ஒன்று சொல்லுவார் மக்கள். ஏன்னா ஒரு சில பேர் அவர் இவ்வளவு நாள் அவர் பேசின சொற்பொழிவை கேட்டிருக்காங்க, அதனால அவர் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு நினைக்கிறாங்க. அவர் சொல்றாரு இது வந்து ஆகம விதிப்படி கிடையாது, சித்தர்களால் கட்டப்பட்ட கோயில். அந்த புரிதலே அவர் கிடையாதுங்க. சித்தர்கள் சிலையை தான் செஞ்சாங்க, கோயிலை கட்டினது சேரன் மன்னன் கட்டின கோவில் வந்து அந்த கோவிலில் கொடிமரமே இல்லைன்னு ஒரு கதை சொல்றாரு. ஆக்சுவலாக கொடிமரம் இருக்கு, அதோட உப கோயில்லையும் கொடிமரம் இருக்கு, பெரிய நாயகம்மன் கோயிலில். இங்கேயும் உள்ள வந்து பாறை மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் கொடிமரம் இருக்குது, பலிபீடம் இருக்குது, அது முன்னால் ஒரு மயில் வாகனமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் அவர் போய் பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியல. அவர் சொல்கிறத மக்கள் ஏற்றுக்குவாங்க, நம்புவாங்கன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் இப்போ அவருக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் வந்து வாங்கின கூலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த அரசாங்கம் அவரை நியமித்து திமுக அரசாங்கம் என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செய்கிறாரு.
இல்லை, திடீர்னு அவர் இப்படி ஒரு கருத்தை சொல்றதுக்கான காரணம் என்ன?
யாரு
சுகி சிவம் அவர்கள்.
அவர் என்னைக்குங்க எதுங்க கரெக்டாக சொல்லியிருக்காரு? இப்போ நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன், இங்கே இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு. அவர் சொல்கிறத நான் எதுக்கு கவனிக்கணும்? முன்னாலெல்லாம் அவர் கதா காலட்சேபம் பண்ணதுனால மக்கள் நினைக்கிறாங்க அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர்னு. அது கிடையாது. ஆன்மீக சம்பந்தப்பட்டமாக குழப்புவதற்காக அவர் திமுகவால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர். அவர் அந்த வேலையை இப்போ தெளிவாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் சொல்றதுலாம் நான் கண்ணு ஏன் அவர் ஒரு இதுக்கு பேச போனாருங்க, மக்களை துரத்தி அடித்து வெளியில் அனுப்பிச்சாங்க. கோவில் கும்பாபிஷேகத்தை நீங்கள் ஆகம விதிப்படி செய்யலாமா, தமிழ் முறைப்படி செய்யலாமான்னு ஒரு அறநிலைத்துறை கூட்டம் போடுறாங்க திருநெல்வேலியில். அதுக்கு இவர் போய் பேச போனார். இவர் வாயே திறக்க விடலையே மக்கள்னா, பொதுமக்கள் அடித்து எல்லாரையும் வெளியில துரத்தி விட்டாங்கல்ல இவரை.
ஆமாம்,
இவருக்கு எந்த ஊரில் போனாலும் இப்போ கதா காலட்சேபமே பண்ண முடியல, இப்போ அந்த அளவுக்கு ஆயிட்டார் அவர். அதாவதுங்க மக்களுக்கு வந்து நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, எது சரி எது தப்பு, யார் உண்மையை பேசுகிறா யார் பொய் பேசுகிறா. முதல் தடவை வேணா தெரியாமல் இருக்கலாம், நீங்கள் தொடர்ந்து ஏமாற்ற முடியாது.
ஓகே.
முன்னால் வந்து இப்போ இவர் சொல்கிறது பொய்ங்கிறத நான் சொல்கிறோம்ல, அப்போ மக்கள் எதை பார்ப்பாங்க? நீங்கள் நாளை கோயிலுக்கு போறீங்க இல்லைங்க, பழனிக்கு, பழனி நீங்கள் கோயிலுக்கு போவீங்கல்ல, போய் பாருங்க அங்கே கொடிமரம் இருக்கா இல்லையா, எந்த இடத்துல இருக்குது, நான் சொன்னது இருக்கா இல்லை அவர் சொன்னது இருக்கா?
நிச்சயம்.
அவர் கொடிமரமே இல்லைன்னா என்ன? அந்த ஜட்ஜ்மெண்ட்ல வெறும் கொடிமரத்தை மட்டும் பற்றி பேசல, அர்த்த மண்டபம்னு சொல்லியிருக்கு. இவரையும் அதை ஒன்றும் டெக்னிக்கலாக இவர் எங்க அர்த்த மண்டபங்கிற சப்ஜெக்டே விட்டுட்டு கொடிமரத்தை பற்றி பேசணும். கொடிமரம் இல்லைன்னா இவர் போய் நிற்க சொல்லுங்க, கையில் பிடிச்சிட்டு போட.
ஓகே,
என்ன சொல்லுது? நான் என்ட்ரி ஆக்ட் என்ன சொல்லுது? நான் ஹிந்துஸ் are not அலௌட்னு சொல்லுது. இது இந்து மக்கள், இந்து பக்தர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு வழிபாட்டு விஷயம். இதுல நீங்க யாரும் வர முடியாதுல்ல. உங்களுக்கு கடவுள் மறுப்பு கொள்கை இருக்கு, நீங்க எப்படி அதுல குறுக்க வரலாம்? நீங்க எப்படி குறுக்க வரலாம்? உங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருந்து அதுல ஒரு உங்களுக்கு ஒரு வேற ஒரு மாற்று கருத்து இருந்து அது டிபேட் ஆகும். நீங்க தான் கடவுளே இல்லைங்கிறீங்க, கடவுள் மறுப்பு உள்ள என்ன இருந்தா உங்களுக்கு என்ன வந்திருக்கு? உள்ள எப்படி கும்பிட்டா உங்களுக்கு என்ன வந்திருக்கு? அதை நீங்க அப்போ ஏன் இப்போ நான் வந்து வேற்று மதத்தை பத்தி நான் போய் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமாங்க சொல்லுங்க?
முடியாது.
எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஒரு என்னுடைய நண்பர் இஸ்லாமியர், அவருக்கு அவங்க கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கு. இன்னொரு நண்பர் கிறிஸ்தவர், அவருக்கு அவர் மதத்து மேலே. நான் அதெல்லாம் போய் நான் அங்கே பேச முடியுமாங்க? அவங்கவுங்க வழிபாட்டு முறை அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது அது என்னன்னு. அவங்க இப்போ எனக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அவங்க என்ன சட்டத்திட்டம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் போய் நிற்க முடியும்.
இல்லை, அதே சுகி சிவம் அவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர் தானே.
அவர் தான் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவருங்கிறல்ல, புரியுதுங்களா? நீங்கள் கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர், அவர் அவரோட அந்த நம்பர் ஆஃப் பேண்ட்வித்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவர் எந்த குழப்பம் வேணாலும் குழப்பலாம்.
இன்னைக்கு வரைக்கும் மக்கள் அவரை வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் தானே பார்த்துட்டு இருக்காங்க.
திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், அவர் ஒரு வாய் வியாபாரிங்க. ஆன்மீக சம்பந்தப்பட்டமாக பேசுறதுக்காக காசு கொடுத்து அப்பாயின்ட் பண்ணப்பட்ட திமுகவை சேர்ந்த ஒரு நபர் அவர், அவ்வளவுதான்.
அவர் அந்த கருத்தை தெரிவித்து 3 நாள் ஆச்சு. நீங்க உட்பட ஒரு சில கைவிட்டு என்ற அளவுக்கு தான் வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு வரீங்க. பெரும்பாலும் அதுக்கான மறுப்பு யாரும்
மறுப்பு தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த கருத்தை நாங்கள் புரிய வைக்கிறோம்ல மக்களுக்கு. இப்போ இந்த கருத்து போய் சேருது இல்லை, அவர் சொல்றது மட்டும் இல்லை, இப்போ இதுக்கு மாற்று கருத்து சொல்ற பல பேர் இருக்காங்கல்ல. இப்போ உங்க மீடியாவில் இன்னும் பார்க்க மாட்டாங்களா? ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்க மாட்டாங்களா? ஒரு தெளிவு கிடைக்காதா? சொல்லுங்க நீங்க.
பார்ப்பாங்க.
ஸோ இதுதான் முக்கியமே ஒழிய எல்லாரும் எந்திரிச்சு ரோட்டில் வந்து போராட மாட்டாங்க. பொதுவாக நீங்கள் வச்சுங்க, இந்துக்கள் வந்து யாருமே ரோட்டில் வந்து நிற்கிறதுக்கு எதுக்கு போராடுறதுக்கெல்லாம் வர்றதே கிடையாது. கோவில் அதனால தான் இவங்க இவ்வளோ அட்டகாசம் பண்ணுறாங்க, புரியுதுங்களா?
ஓகே
கடவுள் இல்லைன்னு சொல்கிற ஆளுங்க வெறும் 2% 3% தான், அது கூட கிடையாது. இவங்க சொல்கிறது எடுபடுறது காரணம் இவங்க 10 பேர் சேர்ந்து கூக்குன்னு கத்துவாங்க. நம்ம இருக்குன்னுலாம் நம்ம போய் இவங்களோட விதண்டாவாதம் பண்ணுறது கிடையாது.
ஓகே.
நமக்கு தெரிஞ்ச பஜனையோ நமக்கு தெரிஞ்ச கதா காலட்சேபம் தான் அவங்க பண்ணுறாங்களே ஒழிய இவருக்கு மறுப்பு சொல்லி யாரும் சொல்லலை. இன்றைக்குமே நாங்கள் என்ன கேட்குறோன்னா, கோவில்கள் வந்து பக்தர்களுக்கானது. பக்தர்களுக்கு ஒரு பயம், நம்ம கோயிலில் ஒரு இது மாதிரி விஷயம் நடக்கல நம்ம போய் நின்னோன்னா நம்மளுக்கு யாருமே துணை வர மாட்டாங்க. அப்புறம் நாளைக்கு நம்ம போலீஸ் கீலீஸ்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும், நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்கன்னு. இன்னைக்கு அந்த பயம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் பாரதிய ஜனதா பார்ட்டியில் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக பிரிவுன்னு ஒன்று ஆரம்பிச்சு இப்போ நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த கோயிலில் பிரச்சனை 4 பக்தர்கள் அங்கே நிற்கிறாங்கன்னா கூட போய் நம்ம பிரிவில் இருக்க ஆட்கள் போய் நிற்கிறாங்க. ஸோ அதனால வந்து இப்போ மக்கள் யாருமே கேட்கலங்கிறதுலாம் இல்லை, மக்களுக்காக தான் நாங்கள் கேட்குறோம்.
இங்கே அதே பழனி கோவிலில் வந்து காலாவதியான பஞ்சாமிர்தங்கள்லாம் விற்கப்படுது அப்படின்னு.
ஐயோ ஏங்க கேட்குறீங்க? இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னால் அதே பண்ணானுங்க. திருப்பி அதுக்கு போய் போராட்டம் பண்ணி அதை போய் சொல்லி ஆகணுன்னு எல்லாம் எடுத்தாங்க.
இல்லை, அதன் பின்னணியில் என்ன நடந்திருக்கு, உண்மையான சம்பவம் என்ன?
உண்மையாக வந்து என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேங்க. தைப்பூசம் இப்போ முடிஞ்சது. தைப்பூசத்துக்கு 10 லட்சம் பக்தர்கள் வருவார்கள், 5 லட்சம் பக்தர்கள் வருவாங்க.
வருவாங்க.
அதை நம்பி இவங்க பஞ்சாமிர்தம் ஜாஸ்தி ப்ரொடக்ஷன் பண்ணி வச்சுட்டாங்க. கோவிலில், தேவஸ்தானத்தில் பஞ்சாமிர்தம் ஜாஸ்தி ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
ஓகே.
பஞ்சாமிர்தம் வந்து 15 நாள் தான் இருக்கும். அதோட லைஃப் டைம் வந்து 15 நாள் தான். அந்த டப்பாலே எக்ஸ்பைரி டேட்டு 15 நாளில் போட்டிருப்பாங்க.
இல்லை, அதில் பஞ்சாமிர்தத்துக்கு மட்டும்தான் எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க. லட்டு, அதிர்சம் போன்ற இதுக்கெல்லாம் வந்து
அதுதான் போன வார கதை. இதெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுத்து அவுட் சோர்ஸ் பண்ணுறது, புரியுதுங்களா?
ஓகே.
அவன்கிட்ட காசை கொடுத்து வாங்கிடுறது. அவன் கெட்டு போனதை வந்து தூக்கி போட்டால் வந்து அங்கே இருக்க சூப்பரண்டனுக்கு பிரச்சனை. அடுத்து வந்து அது சூப்பரண்டனுக்கு அடுத்து ஏசிக்கு போவோம், ஏசிக்கு போனால் ஜேசிக்கு போவோம், அப்புறம் கமிஷனர். இது எல்லாருமே இந்த லேடர் இது துறை ரீதியாக ஏங்க நடவடிக்கை எடுக்கல? நாங்கள் அதாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்ல பிரசாதம் கெட்டு போகுதுன்னு. ஒரு பக்தர் கேட்குறான், நீங்கள் பக்தர் கேட்டால் அவனை போட்டு அடிப்பீங்க. அதை ரெப்ரசன்ட் பண்ணுறோம்ல, நாங்கள் போய் கேட்குறோம்ல. இதுவரை ஒரு துறையை துறை வழியாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கலையே, துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லையே.
இல்லை,
அப்போ அதோட அர்த்தம் என்னது? இப்போ இந்த பஞ்சாமிர்த விஷயத்தில் பாருங்களேன், பல லட்ச கணக்கில் டப்பா அடித்து பஞ்சாமிர்தம் வச்சுருக்காங்க, எல்லாம் இப்போ கெட்டு போச்சு. திறந்ததுன்னா அப்படியே நுர மாதிரி வருதுங்க பஞ்சாமிர்தத்தில். 15 நாள் கழிச்சு முடிஞ்சால் எந்த ப்ராடக்ட் எக்ஸ்பைரி ஆனாலும் என்ன ஆகும்? இப்படி தான் வரும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இதை எடுத்து காய்ச்சுவாங்க, என்ன தேவை பண்ணுவாங்க இதை. இப்போ எனக்கு ஒரு தகவல் வந்தது, 1 லட்சம் டப்பா ஒருத்தர் திருப்பூர்லேருந்து டொனேட் பண்ணியிருக்காருன்னு பஞ்சாமிர்த டப்பா. அப்போ பழைய பஞ்சாமிர்தத்தை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறாங்க இவங்க. இவங்க வேலையே என்னென்னா, நான் கேட்குறேன், இப்போ அந்த 1 லட்சம் டப்பா பஞ்சாமிர்தம் அடிஷ்னலாக இருக்குது, வீணாகுதுன்னா அதுக்கான அமௌண்ட்டு வந்து இப்போ எந்த ஆஃபீஸர் கொடுப்பாரு சொல்லுங்கள் அந்த லாஸுக்கு? ஸோ அதை பக்தர்கள் தலையில் கட்டு. ரெண்டாவது இன்னொன்று, பழனி மாதிரி கோயிலில் வந்து இவங்களுக்கு ரொம்ப வசதி இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலை பண்ணுறதுக்கு. இதே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலில் பண்ணீங்கன்னா என்ன, அங்கே இருக்க பக்தர்கள் வந்து ஒரே லிமிட்டெட் பக்தர்கள், ஒரே ஆட்கள் தான் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஊர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் மக்கள் தான் வந்துக்கிட்டே இருப்பாங்க. பழனி மாதிரி கோவில்னா highest revenue making, highest devotees வர்ற, அதிக அளவில் பக்தர்கள் வர்ற கோவில் வந்து தமிழ்நாட்டில் பழனி கோவில். பக்தர் வாங்குறாங்களா? இதில் ஒரு சில பக்தர்கள் தான் அங்கேயே டப்பாவை திறந்து பஞ்சாமிர்தம் நல்லா இருக்கா கெட்டு போச்சான்னு பார்த்தாங்க. மற்ற எல்லாரும் பஞ்சாமிர்தம், நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க? பஞ்சாமிர்தம் வாங்குனீங்கன்னா டப்பா வாங்கி பையில வச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. நீங்கள் தஞ்சாவூர் உங்கள் வீடுன்னு வச்சுங்க, அங்கே வந்து டப்பாவை திறந்து பஞ்சாமிர்தம் வாங்கினா நீங்கள் எங்கே போய் கிளைம் பண்ணுவீங்க?
முடியாது.
இதை தான் அவங்க கேபிட்டலைஸ் பண்ண பார்க்குறாங்க. இந்த மாதிரி டூரிஸ்ட் ஜாஸ்தி வர்ற, பக்தர்கள் வெளியூர்லேருந்து ஜாஸ்தி வர்ற கோவிலில் எந்த தில்லுமுள்ளு வேணாலும் பண்ணாலும் எவனும் வந்து கேட்க மாட்டான். ஏன்னா அவன்லாம் லோக்கல் ஆள் கிடையாது. இதே நீங்கள் பழனி ஆள் இந்த பஞ்சாமிர்த டப்பா வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்டிலேருந்து திருப்பி வந்துடுவீங்க, என்னப்பா இந்த மாதிரி கெட்டு போயிருக்குன்னு. அந்த மாதிரி ஒருத்தன் 2 பேர் வந்தவன் தான் கேட்டிருக்கான். பாதி பேர் வாங்கிட்டு எல்லாம் வெளியூர் போயிட்டாங்க பஞ்சாமிர்த டப்பாவோட. இப்போ எவ்வளோ பேருக்கு வயிற்று வலி வந்ததோ, எவ்வளோ பிள்ளைங்க பஞ்சாமிர்தம் சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற ஒரு பிரசாதம் அது. ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு எக்ஸ்பைரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் கோயிலில் பிரசாதம்னு விற்கிறவங்கள நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லுங்க, என்னன்னு சொல்லுவீங்க உங்களை?
இல்லை, அறங்காவலர் குழு தலைவர் வந்து நேற்று செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாருனாக்க, 50,000 டப்பா வந்து எக்ஸ்பிரி ஆனதை வந்து விற்க முற்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவல் வந்து பரப்புறாங்க. அவங்க மேலே நாங்கள் சரியான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை.
ஏங்க அவர் நேற்று இன்னொரு ஒரு தகவல் சொன்னார், அதுவுமே தவறான தகவல். பஞ்சாமிர்தம் எக்ஸ்பைரி 15 நாளில் தான் ஆகும், அதை வேணால் நம்ம 30 நாள் கூட சாப்பிட்லாம், நாங்கள் 15 நாள் போட்டிருக்கோம். ஏன் போட்டீங்க? ஏன் போட்டீங்க 15 நாள்னு? 30 நாள்னு போட வேண்டியதானே? அப்புறம் எதுக்குங்க வந்து ஃபுட் சேஃப்டியில் நாம் சொல்கிறாங்க இப்படி போடணும் அப்படி போடணும்னு, அதை ஃபாலோ பண்ணுறீங்கல்ல. அப்போ எக்ஸ்பைரி ஆகுதா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? சூப்பரண்டோட வேலையா யாரோட வேலை?
ஒரு ப்ராடக்ட்டு தப்பாச்சுன்னா அமைச்சர் வரையும், இப்போ கம்ப்ளைண்ட்டே வந்து நான் அமைச்சர் மேலே தான் சொல்கிறேன்.
ஓ சார்,
அப்போ அவர் துறை ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தார்?
துறை ரீதியாக அவர் ஒரு வார்த்தை கூட இது சம்மந்தமாக பேசல.
பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எப்படி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்ற தானே பார்க்குறாங்க.
இல்லை, அவர் கவனத்துக்கு போயிருக்குமா என்னன்று
நீங்கள் மீடியாவில் கூப்பிட்டு கேட்குறீங்க, அப்புறம் அவர் எதுவுமே பார்க்காமையா இருப்பார்? சொல்லுங்கள். ஏங்க, அறக்காவலர் குழு தலைவர் பேசுகிறாருன்னா அமைச்சர் அனுமதி இல்லாமல் பேசுவாராங்க?
மாட்டார்,
நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல்ல, அப்படி யார் வேணால் ப்ரெஸ் மீட் வைக்கலாமாங்க?
முடியாது.
பர்மிஷன் வாங்கியிருப்பார்ல. அப்போ இதுதான் வேலை இவங்களுக்கு. உடனே மிரட்டிப்பார், யாராவது பொய்யான தகவல் கொடுத்தா அவங்க நாங்கள் எடுத்து என்ன மிரட்டுறீங்க? பக்தர்கள் அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், நீங்கள் பக்தருக்கு பதில் சொல்லுங்க. இதுதான் நான் சொல்கிறேன். முன்னால் பக்தர்கள்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி உடனே துறை ரீதியாக நாங்கள் உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், ஏதாவது தப்பாக தகவல் சொன்னீங்கன்னா. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பண்ணது தப்பு, வெளியில் சொல்கிறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. இப்போ பிஜேபி தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கு, நாங்கள் பண்ணுவோம் இதை.
mylapore கோவில் வாசல்ல ஒரு தீயரிப்பு சம்பவம் ஒன்று நடக்குது. அந்த சம்பவத்தை வந்து நடத்தினவர் வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் தான் அதை வந்து அரங்கேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு.
எனக்கு தான் ஒன்று புரியாமல் கேட்குறேங்க, மனநலம் குன்றியவருக்கு எப்படிங்க தெரியும் அது? இதுதான் பெட்ரோலு, இதில் பற்ற வச்சோம்னா பற்றிக்கிட்டு எரியும், இந்த பாட்டிலில் கொண்டு போய் கோயில் வாசலில் போடணும்னு எப்படிங்க தெரியும்? அவர் ஏங்க அறிவாலய வாசலில் போடல? எங்கே வேணால் கொண்டு போய் போட்டிருக்கலாம்லங்க. மனநலம், அவனுக்கு மனநலம் குன்றியவர் அவர், அவருக்கு ஒன்றுமே தெரியாது என்ன பண்ணுறோன்னு. அவர் எங்கே வேணால் போட வேண்டியது, ஏன் கொண்டு அங்கே போடுறாரு? ஏன் இந்த மனநலம் குன்றியவர் எல்லாமே இந்த பெட்ரோல் பாட்டிலோட வந்து முதல் பிஜேபி ஆஃபீஸில் போடுறாங்க, இல்லைனா கவர்னர் மாளிகை வாசலில் போடுறாங்க, இல்லைனா கோவில் வாசலில் போடுறாங்க. அதாவது யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்களோ அவங்க மேலாம் போடுறாங்க. இல்லை அவங்களோட கொள்கைக்கு விரோதமாக ஏதாவது நடந்துச்சுன்னா கோவில், அவங்க கடவுள் மறுப்பு கொள்கை, கோவில் வாசலில் கொண்டு வந்து போடுறாங்க. இது என்ன இதுங்க? அதெல்லாம் சொன்னாங்க ஒரே ஆளுனாங்க. இப்போ அவரேவா இல்லை வேற ஒருத்தரா? இவரை எப்போ பிடிச்சாங்க, எங்கே பிடிச்சாங்க? அதாவது அந்த கோயிலில் எனக்கு நான் தெரியாமல் தான் கேட்குறேன், செக்யூரிட்டி கேமரான்னு ஒன்று இருக்குமா இருக்காதா?
ஓகே,
கோவிலில் காவக்காரன்னு ஒருத்தன் இருப்பானா இருக்க மாட்டானா?
நிச்சயமா இருக்கு.
காவக்காரன் எங்கெங்கே இருக்கணும்? கோயில் கதவை மூடினா கோவிலுக்கு உள்ளே போய் படுத்து தூங்குவானா, இல்லை கோவிலுக்கு வெளியில் உட்காந்துருப்பானா காவக்காரன்?
கோயிலுக்கு வெளியே உட்காந்துட்டு இருக்கு.
அப்போ எப்படி இவன் வெளியில் கொளுத்துறான்? அப்போ காவக்காரரே கிடையாது அந்த கோவிலில், செக்யூரிட்டிக்கு ஆளே கிடையாதா, கேமராவே கிடையாதா? சுற்றி இருக்க கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியில் இருக்க கேமராவில் இருக்க ஃபுட்டேஜ் தான் காட்டுறான். அப்போ இவங்க என்ன தான் பண்ணுறாங்க? என்ன இப்போ ஹெச்ஆர்என்சியோட வேலை என்ன? கோயிலை பேசிக் வேலை கோயிலுக்கு செக்யூரிட்டி பராமரிக்கிறது, மெயின்டெனன்ஸு. அதே நீங்கள் ஒழுங்காக பண்ணல. ஏன்னா எல்லாமே அவுட் சோர்ஸ் பண்ணிடுறது. அவுட் சோர்ஸ் பண்ண கம்பெனிலாம் இவங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனியாக இருக்கும், இல்லை இவங்க கம்பெனியாக இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் யாருக்கும் எந்த தண்டனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. துறை ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த செக்யூரிட்டியை ஒருத்தனை வேலையை விட்டு நீக்கணுமா?
யாரு
அவன் யார் பாவம், ஏதோ ஒரு கம்பெனியில் 2000 ரூபா 5000 ரூபான்னு வாங்கிட்டு வேலை செய்கிற ஒரு செக்யூரிட்டியாக இருப்பான்.
இல்லை, அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்கு போது கோயிலுக்குள்ள கோயில் வெளியே போயிட்டு அதை சம்பவம் நடத்துறதுக்கு அந்த கொடுத்தனவருக்கு?
யாருக்கு? அதாவது பக்தர்களுக்கு ஒரு பீதியை உண்டு பண்ணும் எல்லா இடத்துலையுமே வந்து. இப்போ சாதாரண உங்களை நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், எவனோ ஒருத்தன் தீயை தூக்கி போடையில ஓடுவீங்க நீங்கள்.
ஆமாம், நிச்சயம்
வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்க? வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? ஓட முடியாது, அப்படியே நிற்கணும்.
ஓட முடியாது.
அப்போ வயசானவங்க மனநிலை என்னவா இருக்கும்?
இதுக்கு மேலே கோவில்
கோயிலில் என்னடா இது, எப்போ போனாலும் எவனாவது இதை தூக்கி போடுறான், பெட்ரோல் குண்டுங்கிறான், அந்த குண்டுங்கிறான், பாதுகாப்பு இல்லைன்னு தானே தோணும்.
பாதுகாப்பு இல்லை அப்படின்னு.
மக்களை அச்சுறுத்தணும், எஸ்பெஷலி பக்தர்களை அச்சுறுத்தணும். இந்து கோயில்களுக்கு இந்து பக்தர்கள் வர்றதை எப்படியாவது முடக்கணும். அதுக்கு தான் ஃபெஸ்டிவல்லாம் அப்படி இப்படி பண்ணுறது, வழிபாட்டு முறையை கோளாறு பண்ணுறது, கோயிலில் பூஜைகளை ஒழுங்காக நடக்க விடாமல் பண்ணுறது. அதுவும் மீறி இவ்வளோ கூட்டம் வரீங்களா, வாங்கடா அவங்கள பார்த்துக்கிறேன் 2ல் 1ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெட்ரோல் குண்டை 2 பேரை அனுப்பிச்சி விட்றது. இவன் போட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, நீங்களும் இப்போ கோயிலுக்கு தாராளமாக போயிட்டு வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு எனக்கு ஓட முடியுங்க.
ஓகே,
எவனாவது குண்டை தூக்கி போட்டான்னா நெருப்பை பார்த்தா பயந்தாவது ஓடுவோம், கையில் காலில் அடிபடுமே ஒழிய ஓடுவோம். வயசானவங்க கைத்தடியை வச்சு நடந்து வரவங்க எப்படிங்க போவாங்க சொல்லுங்கள்?
நிச்சயமாக முடியாது.
அச்சுறுத்த வேண்டியதுதான். பெண்களை பயப்படுவாங்களா மாட்டாங்களா? சின்ன குழந்தைங்களை கொண்டு வரவங்கள பயப்படுவாங்களா மாட்டாங்களா? சின்ன குழந்தைங்க கோயிலுக்கு வரணும்னா அடுத்த ஜென்ரேஷன் ஃபுல்லாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கல்ல. கோயிலுங்கிற விஷயத்தை சின்ன குழந்தைங்களை கொண்டு போகல நீங்கள்.
ஓகே,
இப்போ உங்களுக்கு யாராவது வந்து கோயில்னா இப்படின்னு உங்களுக்கு யாரும் சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. உங்கள் வீட்டில் கோயிலுக்கு போவாங்க, நீங்கள் கூட கூட போய் போய் தானே உங்களுக்கு இவ்வளோ புரிதல் கோயிலை பற்றி இருக்குது, ஆன்மீகத்தை பற்றி புரிதல் இருக்குது. அது உங்களுக்கு இப்போ சின்ன குழந்தைங்களை நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து போயிருப்பீங்க. இப்போ குழந்தைகளுக்கு போகிறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னா இவங்க பண்ணுற எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக பண்ணுவாங்க. எதுக்கு பக்தர்கள் கோயிலுக்கு வரணும்? அவனை அச்சுறுத்து, அதுக்கு 2 குண்டை போடு, அவ்வளோதான். Centre of the city Mylapore கோயில், இதில் பண்ணான்னா அப்போ அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், எவ்வளோ தைரியம் இருக்கும். இந்த தைரியத்தை யாருங்க கொடுத்தது? இந்த அரசாங்கம் தாங்க கொடுத்தது. இந்த தைரியம் யார் கொடுத்தது? உங்களோட செக்யூரிட்டி லேப்ஸு, ஹெச்ஆர்என்சியும் அரசாங்கம், போலீஸும் அரசாங்கம், நீங்கள் தான் அதுக்கு தைரியம் கொடுக்குறீங்க. பண்ணுறவங்களுக்கு திருப்பி திருப்பி எப்படி போட்டுட்டே இருப்பான். ஒரு தடவை பிடிச்சவங்களை ஒழுங்காக பனிஷ் பண்ணியிருந்தீங்கன்னா அவனுக்கு திருப்பி செய்யறதுக்கு தைரியம் வருமா? தைரியம் கொடுக்குறது அரசாங்கம் தான்.
3-4 மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் சேகர் பாபு நிறைய செய்தியாளர் சந்திப்புலலாம் நம்ம பார்த்தோம். கோயிலுக்கு நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருந்தார். இப்போ கடந்த 3-4 மாதங்களாக வந்து கோவில் சார்ந்த நடவடிக்கைகளில் அவரை பார்க்கவே முடியல.
அவர் எப்படிங்க கோயில் சார்ந்த நடவடிக்கைகளை இப்போ பார்ப்பீங்க? அவர் கிளாம்பாக்கம்னு ஒரு பஸ் ஸ்டாண்டை திறந்தாங்க, ஊரே ஓடுதுங்க அங்கே இங்கேயும். அவன் அங்கே பெட்டியில் படுத்து தூங்குறான், இங்கே தூங்குறான், எந்த பஸ்ஸு எங்கே நிற்கணும்னு இந்த உலகத்தில் எவனுக்குமே தெரியாத அளவுக்கு பண்ணி விட்டானுங்க. இப்போ அதெல்லாம் அவரோட துறை தானேங்க. அவர் அதை போய் பார்ப்பாரா இதை பார்ப்பாரா? இதோடு அதில் பணம் இப்போ ஜாஸ்தி வந்துக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? கான்ட்ராக்டு அது இது அங்கே அங்கே டெவலப்மெண்ட் நடக்குது. நீங்கள் எங்கெங்க கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும்? கட்டடம் கட்டுற இடத்துல தானே கமிஷன் கிடைக்கும். அவர் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார். இப்போ வருவார் கொஞ்ச நாள் கழிச்சு. அதுக்கு தான் இப்போ எல்லாரையும் இறக்கி விட்ருக்காரு, தக்காரு அவர் இவர் எல்லாம் ஆள் ஆளுக்கு வந்தது போனதை பேசுங்கன்னு சொல்லி. என்னங்க மேனேஜ் பண்ணுறாங்க? என்னங்க கவர்னன்ஸு? ஒன்றும் கிடையாது.
நீங்கள் அந்த பஸ் நீங்கள் ஏதாவது ஒன்று தெளிவாக சொல்லுங்கள். இதில் வேற நீங்கள் கேட்பீங்க, அவர் பயங்கர பக்திமானா இருக்காரு. யாருக்குங்க அவர் பதில் ஒழுங்காக சொல்லியிருக்காரு? நேற்று ஒரு அம்மா கத்துது அந்த பஸ் ஸ்டாண்டில், அமைச்சரே நில்லுங்க நில்லுங்கன்னு திரும்பி திட்டிட்டு போறாருல்ல. அப்போ ஓட்டு போட்டவன் தான் போய் ஏதாவது கிடக்கிறத எடுத்து அடிச்சுக்கணும் அவன் தலையில். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டோம். ஒரு பயணிக்கு கேட்குற கேள்விக்கு நின்று பதில் சொல்ல முடியாத அளவுக்கு என்னங்க அமைச்சர் வந்து, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் வந்து ஒரு மக்களுக்கு மரியாதை கொடுக்காத அளவுக்கா இருப்பாங்க?
நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் நடத்துகிறாங்க. அதில் அமைச்சர் சேகர் பாபுவும் சிவசங்கர் அவர்களும் உட்காந்துருக்காங்க.
ம்.
நீ என்னையா பொதுக்கூட்டத்தில் உட்காந்து கேட்குற மாதிரி கேள்வி கேட்குற, அண்ணாமலை கிட்ட கேட்குற மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அந்த துணியில் வந்து ஒருமையில் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
அதுக்கெல்லாம் வந்து இந்த பத்திரிகை துறையில் வந்து ஒரு 10 பேர் போய் இன்னும் ஸ்ட்ரைக்குன்னு ஒன்று பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
எங்கள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசினதை வாபஸ் வாங்கணும்னு அந்த ஸ்ட்ரைக்கே ஒரு காமெடிங்க. அது 12 பேர் இருந்தாங்க ஸ்டேஜில், எய்தாப்புல 100 கேமரா வச்சுட்டு உட்காந்துருந்தானுங்க. அந்த மாதிரி காமெடி அது ஒரு 2 நாளாக ஓட்டினாங்க. அது அப்படியே பயங்கரமாக எல்லா மீடியா ஃபுல்லாக இவன் கையில் இருக்குது. இதை பண்ணோம் அதை பண்ணோம் அத்தனை பத்திரிகையும். ஏங்க இன்னைக்கு தலைவரே சொல்றாருல, வராத ஓடிப்போங்க, யாரும் வந்து என்கிட்ட கேட்காதீங்க. இன்னைக்கு இவர் வரட்டும் ஏர்போர்ட்டில், எங்கள் தலைவர் வர்றாரு ஏர்போர்ட்டில், எங்கே கேமரா ஜாஸ்தி இருக்குது, எங்கே அவரோட பைட்டு கேட்குறாங்கன்னு பாருங்க. நீங்கள் மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரு. சேனலுக்கு டிஆர்பி வருதுன்னு யாரும் வந்து அங்கே நிற்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அதுவும் வருது.
ஓகே
ஆனால் அதுக்காக வராங்கன்னு இல்லை, டெய்லி மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரு எங்கள் தலைவர் வந்து.
ஓகே.
அத்தனை கான்ஸ்டியூன்சிலையும் போய் அத்தனை தொகுதியில் ஒவ்வொரு தொகுதியில் இருக்க பிரச்சனையை எடுத்து எடுத்து பேசுகிறாங்க என் மண் என் மக்கள் யாத்திரையில். அப்போவே 3 தொகுதி பார்த்து 3 தொகுதி பிரச்சனையை பேசி,
இல்லை, இதுக்கும் இந்த கேள்விக்கும் சேர்த்து பதில் சொல்லிடுங்க. யாத்திரை வந்து முடியும் தருவாயில் இருக்குது. மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான வரவேற்புகள் அவருக்கு கிடைச்சிருக்கு?
நீங்கள் ஒரு நாள் போய் பாருங்க யாத்திரையை, நீங்கள் என்ன கேள்வி கேட்காதீங்க, ஏன்னா நான் சொல்லி சொல்லி எங்களுக்கு டயர்ட் ஆகுது. அங்கே போய் பாருங்க கூட்டத்தை, நாங்களே அந்த யாத்திரைக்குள்ளே போக முடியல, அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து. அதனால தானே எங்கள் பயம். பாருங்க சென்னையில் பர்மிஷனுக்கு நாங்கள் தருவோம் மாட்டோம் தருவோம் மாட்டோம். நீ கொடுத்தீங்கன்னா பிளான் ஏ, கொடுக்கலன்னா எங்கள்கிட்ட we have plan B, எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். இன்னைக்கு பாருங்க தலைவர் கடல்ல யாத்திரை, அத்தனை படகுகளோட போய் நாங்கள் எல்லா மீனவர்களையும் நாங்கள் சந்திக்கிறோம்னு. எங்களை பொறுத்தவரையும் நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கோங்க. தலைவரோட யாத்திரை வந்து அபரிவிதமான ரெஸ்பான்ஸுங்க, மக்களோட எழுச்சிங்க அது.
ஓகே.
நீங்களும் உங்கள் சேனலில் தான் லைவ் எல்லாம் போறீங்களா, பார்த்துருப்பீங்களா கூட்டத்தை. அப்போது வந்து அதில் இவங்களுக்கு ஒரு பயம், எங்கடா சென்னையில் வச்சு இருக்க எல்லாரையும் பயம். ஏன்னா 1/3 of the Tamil Nadu population is from Chennai. இங்கே விட்டா எல்லாரும் ஓடி போயிட்டான்னா என்ன பண்ணுவேன்? இங்கே இருக்கவங்க தான் ஊரில் போய் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ ஊரில் இருக்க வயசானவங்க மட்டும்தான் பார்த்துருப்பாங்க, நியூ ஓட்டர்ஸ்லாம் இங்கே இருக்காங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, காவல்துறை தரப்பில் என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்கன்னாக்க, யாத்திரையை வந்து சென்னைக்குள்ளே அனுமதிச்சா போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம்.
பயம் இருக்குல்ல, கூட்டம் வருதுன்னு பயம் இருக்குல்ல. அப்புறம் இவங்க ஒரு அமைதி பேரணின்னு ஒன்று போவாங்க அப்பப்போ, எதுக்காவது ஒன்றுக்கு மெரினாவுக்கு ஒரே கும்பலாக நடந்து போவாங்க. அப்போல்லாம் ஒன்றும் டிராஃபிக் ஜாம் இல்லையா?
சொல்லுங்கள் நீங்கள். அப்போல்லாம் ஒன்றும் டிராஃபிக் ஜாம் ஆகலையா? அதான் பழகிட்டாங்கல்ல மக்கள் வந்து. நீங்கள் பயப்படுறது தான் புதுசு, மக்கள் பழகிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ ரோட்டில் நடப்பீங்க, டிராஃபிக் ஜாம் பண்ணுவான், 2 மணி நேரம் நிறுத்துவான், 3 மணி நேரம் நிறுத்துவான்னு. நீங்கள் அதோட உங்களுக்கு பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ 3 மணி நேரம் நிறுத்துவோமா?
பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
எங்கே கூட்டம் கொடுத்தாங்க? எங்கே கொடுத்தாங்க அனுமதி? நாங்களே எங்கேயாவது கிரவுண்டில் பார்த்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பொதுக்கூட்டம் இப்படி தான் நாங்கள் நடத்துகிறோம். இவங்கள மாதிரி ரோட்டை அடைச்சி ரோடு ஃபுல்லாக லைட்டு போட்டுலாம் நாங்கள் எங்கே பண்ணோம் நீங்கள் சொல்லுங்கள்? இவங்க அந்த மாதிரிலாம் எதுக்குமே அனுமதி கொடுக்காங்க. இப்போ அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த இதுக்குமே அனுமதி கேட்டிங்கன்னா 1 மணி நேரத்துக்கு முன்னால் தான் கொடுப்பாங்க. நம்ம எதுவுமே அப்படி இருந்து இந்த அளவு நம்மள்ட்ட தலைவரை பார்க்கணுன்னு வராங்க. மக்கள் வந்து மோடிஜி மேலே அபரிவிதமான ஒரு நம்பிக்கைங்க. இவங்க சும்மா வெட்டியாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா மக்கள்லாம் மோடி எதிர்ப்பாலே எங்கே இருக்குது, எங்கெங்க அலை இருக்குது, எங்கே அலை இருக்குது? நான் இதுவரையும் ஒன்றுமே பார்க்கல. இப்போ அந்த அளவுக்கு அக்செப்டன்ஸு. தலைவரை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்போ வந்தாலும் அந்த போகிற 3 கிலோமீட்டருக்கு அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ கூட்டம். அது நீங்கள் அப்போ என்ன சொல்லுவீங்க? இவங்க ஒன்றுமே புரியல. எதையாவது ஒரு குண்டை தூக்கி தூக்கி போடுவோம், நம்மளும் எது ஒர்க் அவுட் ஆகும்னே தெரியல, எந்த வெடி வெடிக்கும்னே தெரியல, எல்லா வெடியும் தூக்கி போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இவங்க போடுற அத்தனை வெடியும் பழைய வெடி, நமுத்து போன வெடி.